Hi friends, Wft naaniல இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உலகையே ஆட்டி படைக்கின்ற சீனாவோட ஒரு முக்கியமான அங்கமான கிரேட் வால் ஆஃப் சீனா, சீனாவோட பெருஞ்சுவர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மூணாம் நூற்றாண்டில் இருந்து ஐந்தாம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுது. இது எதுக்காக கட்டியிருக்காங்க அப்படின்னா, கொள்ளைக்காரங்க கிட்ட இருந்தும் படைக்காரர்கள்கிட்ட இருந்தும் பாதுகாக்கிறதுக்காண்டி தான் இந்த சீன பெருஞ்சுவரை எழுப்பியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து ரொம்பவே சீனாவில் வந்து படைக்காரர்களும் கொள்ளைக்காரர்களும் ரொம்பவே அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் அங்குள்ள அரசர் வந்து இந்த வாட்ச் டவர்ஸை முதல்ல வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. முக்கியமாக அங்கே வந்து யார் ரொம்ப அட்டகாசம் பண்ணாங்க அப்படின்னா, அந்த நாட்டுக்கிட்ட இருக்கிற மங்கோலியா அப்படின்னு சொல்கிற ஒரு இன மக்கள் வந்து சீனாவில் வந்து கொள்ளை அடிக்கிறதே வேலையாக வந்து வச்சுருந்தாங்க. இதை வந்து தடுக்கிறதுக்காண்டி தான் இந்த வாட்ச் டவரை ஃபஸ்ட்டு கட்டவே ஆரம்பித்தாங்க. அந்த வாட்ச் டவரும் ரொம்ப சின்னதாக இல்லாமல் அந்த ஒரு வாட்ச் டவரில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வர நிற்கலாம், அந்த மாதிரி கட்ட ஆரம்பித்தாங்க. இப்படி இருபத்தைந்து வாட்ச் டவர் வரைக்கும் வந்து கட்டுனாங்க. அதாவது மலை பகுதியில் வந்து கட்டுனாங்க அதை. அப்படியும் அது வந்து சேஃபாக இல்லை அப்படின்னு சொல்லி அடுத்த வந்து அரசர்கள் எல்லாமே வந்து சுவராக வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. இது கிட்டத்தட்ட வந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை கட்டியும் முடிச்சிருக்காங்க. அந்த சுவர்லேயும் சரி, அந்த வாட்ச் டவர்லேயும் சரி அங்கங்கே ஓட்டைகள் இருக்கும். அது எதுக்காக அப்படின்னா, அந்த ஓட்டைகள் வழியாக வந்து யாரும் வராங்களா, படையெடுக்க வராங்களா, கொள்ளையடிக்க வராங்களா அப்படின்னு பார்த்து அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்காண்டியும் அரசர்கிட்ட சொல்லுறதுக்காண்டி தான் இந்த ஓட்டைகள் வந்து வச்சுருக்காங்க. இதோட நீளம் எவ்வளவு அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து மலை உச்சியிலேருந்து அதாப்புல கடல் பகுதி, பாலைவனம் இப்படி வந்து அது போய்கிட்டே இருக்கும். இன்ன வரைக்கும் இது வந்து எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு தெரியவே இல்லை. ஏன்னா கற்கள் வந்து எப்படி மலைப்பகுதியில் கொண்டு போனாங்க, அது வந்து மலை உச்சி சரி, அதுக்கடுத்தப்ப கீழே பள்ளத்தாக்கு இருக்குது, அது எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே வெயிலும் சரி குளிரும் சரி ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இது வந்து எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு தெரியலை. ஆனால் இது கட்டி முடிக்கும்போது பல லட்சம் மக்கள் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. சீன அரசர்கள் எல்லாருமே வந்து இதில் தான் வந்து காசே போட்டிருக்காங்க. அதாவது இந்த வால், அதாவது இந்த சுவரை வந்து கெட்டதுக்காண்டி தான் எல்லா காசுமே இதில் வந்து போட்டிருக்காங்க. நம்மளும் போய் பார்க்கலாம். ஜஸ்ட்டு வந்து எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் தான் நம்மளை வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அந்த இடம் எல்லாமே வந்து சேதனமாகி போய் தான் இருக்குது. செடிகள் அதப்போல் கற்கள் எல்லாம் உடஞ்சி நிலைமையில தான் அது வந்து இருக்குது.
அந்த சீன பெருஞ்சுவரும் சின்னதாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய லெவல்லையே வந்து கட்டியும் வச்சுருக்காங்க. நல்லாவே ஆட்கள் வந்து நடமாடும் இடமா வந்து கட்டியும் வச்சுருக்காங்க. இந்த சீன பெருஞ்சுவரை ஃப்ளைட் மூலமாக கூட ஃபுல்லாக வந்து பார்க்க முடியாது, சேட்டலைட் மூலமாக தான் ஃபுல்லாகவே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுதாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியாது. இந்த சீன பெருஞ்சுவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.